ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி எங்களுக்கு இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு கிவ்அவே, அதாவது அதாவது பத்து பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பரிசு பொருள் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம்ல. மொதல் கமெண்ட் பண்ணவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள மொபைலு, ரெண்டாவது கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மூணாயிரம் ரூபா மதிப்புள்ள அயன் பாக்ஸு, அடுத்து எட்டு பேருக்கு வந்து mobile accessories, charger, headset, data cable, இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான பொருள் தர்றதா சொல்லியிருந்தோம். அஞ்சு ஆறு வகையான பொருள் தர்றதா சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கான எல்லாம் முடிஞ்சு எல்லா லிஸ்ட்டையும் நம்ம வந்து அறிவிச்சாச்சு. அடுத்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, கொஞ்சம் ஒர்க் இருந்தனால டிலே ஆயிடுச்சு. சரி ஓகே, ரொம்ப டிலே ஆயிடுச்சே, அதனால அதை பற்றி ஒரு வீடியோ எடுத்து போட்டுருமேங்கிறதுக்காக தான். ஏன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க வந்திருக்கும்னு, ரெண்டு நாள் ஆச்சு எதிர்பார்த்து இன்னும் வரலையே அப்படின்னு. சரி டிலே ஆனதுனால அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுங்கிறதுக்காக ஆல்ரெடி தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன். இருந்தாலுமே ஒரு வீடியோ போட்டுருவோங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இன்னொன்று என்னன்னா, மொபைல் வந்து கொரியர் பண்ண முடியாதுன்னு சொன்னனால அது பஸ்ஸில் அனுப்பிவிட்டேன். அவங்க வாங்கிட்டாங்க, இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு அனுப்பிவிட்டேன். ரெண்டாவது இங்கே பக்கத்துலேயே ரெண்டு பேர், அதாவது ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ஒரு ராமநாதபுரம் எங்கள் டிஸ்ட்ரிக்கு, அங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, அங்கே போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. இன்னொரு பக்கத்தில் அத்தியூத்தம்னு எங்கள் ஒரு ஊர் இருக்குது, அதாவது இவங்க ஊருங்க, எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் கையிலேயே கொடுத்தாச்சு. மற்ற எல்லாருக்கும் நம்ம பத்து பேர் தான் சொன்னோம், ஆனால் பதிமூணு பேருக்கு கொடுத்துருக்கோங்க. பதிமூணு பதினாலு பேருக்கு கொடுத்துருக்கோங்க. பதிமூணு பதிமூணு பேர் நினைக்கிறேன், பதிமூணு பேருக்கு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் எல்லாருக்குமே இங்கே பாருங்களேன், எல்லாருக்குமே கொரியர் பேக் பண்ணியாச்சு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் நாங்கள் பண்ணணும், இவ்வளோ தூரம் அமௌண்ட்டு போட்டு இவ்வளோ பேருக்கு ப்ரைஸ்லாம் கொடுத்தோம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, எங்க சொந்த ஊர்ல வந்து ஒரு ஆள் கூட கமெண்ட் பண்ணலங்க.
ஆனால் எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, என்ன பரிசு பொருள்லாம் கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு. சந்தோஷமா இருந்துச்சு கேட்கும்போது, பரவாயில்ல பார்த்துருக்காங்களே அப்படின்னு. ஆனால் ஆனால் ஒரு ஆள் கூட கமெண்ட் பண்ணலங்க. என்னத்த சொல்ல. ஆனால் சரி ஓகே, நம்ம பரிசு பொருள் கொடுக்குறோம், அவங்க கமெண்ட் பண்ணல, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணலை கொஞ்சம் கூட. இருந்தாலும் வெளியூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? கீழக்கரை, தொண்டி, அது பரவாயில்லங்க. மதுரை, காரைக்கால், சென்னை, திருச்சி, தஞ்சாவூர், எவ்வளோ ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணாங்க தெரியுமா? இந்த இவங்களாம் மதுரை, எஸ் முகல் முகமது ரஃபிக் மதுரையிலேருந்து கமெண்ட் பண்ணி ப்ரைஸ் வாங்குறாங்க பாருங்களேன். இவங்களாம் யார் தெரியுமா? இவங்களாம் தஞ்சாவூர், முருகன் பேர் முருகன் கண்ணன் இருக்கு, தஞ்சாவூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதனால நம்ம இவ்வளோ தூரம் பண்ணணும், வெளியூர்ல இருந்து இவ்வளோ சப்போர்ட் கிடைச்சி அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மறக்க முடியாதுங்க. கண்டிப்பா உங்களை மறக்க முடியாது இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு. எங்க எல்லா வீடியோ நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம். அடுத்து இதே மாதிரி ஒன்று பத்து பேர் செலக்ட் பண்ணா பத்து பேருக்குமே ஒரு பெரிய கிஃப்ட், அதான் மொபைல் கொடுத்தா பத்து பேருக்குமே மொபைல் கொடுக்குற மாதிரி ஒரு ஆசை வந்திருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் பெட்டரா பண்ணுவோம், நம்பிக்கை இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோமா? பாய்.